நம்மளுடைய பாதம் இருக்குல்ல, அது வந்து ரெண்டு டைப்ல இருக்கும். ஒன்னு வந்து ஃபிளாட்டா இருக்கும், இன்னொன்னு வந்து ஆர்ச் மாதிரி இருக்கும். அப்போ ஜஸ்ட் வந்து உங்களுடைய காலை செக் பண்ணுங்க. உங்களுடைய கால் வந்து தரையில வைக்கும்போது ஃபிளாட்டா இருக்கா இல்ல ஜஸ்ட் வந்து ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கா அப்படின்னு பாருங்க. இன்கேஸ் உங்க கால் வந்து ஃபிளாட்டா இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ஆர்ச் வச்ச chappal தான் யூஸ் பண்ணணும். இன்கேஸ் உங்களுடைய கால் வந்து ஆர்ச் அந்த மாதிரி இருக்குன்னா ஃபிளாட் chappal தான் யூஸ் பண்ணணும். இப்போ நீங்க பார்க்கக்கூடிய இந்த chappalல வந்துட்டு ஒரு ஆர்ச் இருக்கும், பாத்தீங்கல்ல, இதுதான் ஆர்ச். ஸோ இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு chappal வாங்க போகும்போது எதையாவது ஒண்ணு வாங்காதீங்க. உங்களுடைய ஃபீட்டை செக் பண்ணிட்டு ஆர்ச் வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து செக் பண்ணி வாங்குங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா பேக் பெயின் இன்க்ரீஸ் ஆகும், நெக் பெயின், ஹீல் பெயின் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும்.
Orange Health Care. Address number twenty nine, South Car Street, near Nagaraja Kovil, Nagercoil. Phone number nine five double six nine five double six three zero.